ஃபுல்லாக ஏதோ அரிச்சு வச்சு அழுகுன மாதிரி ஒரு ஹோல் போட்டிருக்கு பாருங்கள். ஏதோ ஒரு தண்டு துளைப்பான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனையை தாண்டி தான் இந்த அகத்தியை வளர்க்க முடியுது.
அகத்தி பூச்சிகளை கவரக்கூடிய தாவரன்றதுனால எல்லா பூச்சிகளோட தாக்குதலையும் தாண்டி தான் அவரை வளர்க்க முடியுது. இங்கே பாருங்கள், ஒத்த கொம்பில் ஒரு பூச்சி இருக்குது.
பக்கத்தில் எப்பா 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 பாருங்கள், இலை திரும்ப அப்படியே ஒரு மாதிரி சுருங்கி போய் கிடக்கு. புது புது பூச்சிங்க, என்னென்ன பேர் தெரியாத நிறைய நிறைய பூச்சிங்க. இவங்க எல்லாரையும் சமாளித்து தான் ஒரு செடி வளரணும். ஃபஸ்ட்டு இந்த இலை பேன் மாதிரி வராங்க, அதுக்கப்புறம் சின்ன சின்ன புழுக்களாக வராங்க, அப்புறம் பச்சை கலர் புழுவாக வராங்க, அப்புறம் காண்டாமிருகம் மாதிரி ஒரு பூச்சி வராங்க. பாருங்களேன், இலையில அடியில் இவங்க ஒரு குரூப் வராங்க. ஒரு ஒரு வாட்டியும் ஒருத்தவங்க வந்து அட்டாக் பண்ணுறாங்க, ஒளியிறாங்க.
இதை தவிர்க்க நம்ம வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே அல்லது மிளகாய் கரைசலை அடிக்கலாம், அதுவே போதுமானது. இதன் பிறகு இது எப்படி வளர்ந்துருக்குன்னு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன்.